இப்ப அண்ணன் குடிக்கிறாரு பாருங்க, பாருங்க இப்படி குடிக்கணும். நண்பர்களே, அண்ணன் குடிச்சாரு, இப்ப நான் குடிக்க போறேன். செம்ம டேஸ்ட். ஒருவேளை இது தேவைப்பட்டா ஐயோ பச்சை பிடிக்கல ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னாக்க அவங்களுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். கிராமம்ன்றதுனால நாட்டு மாட்டுப்பால் கிடைக்குது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஆட்டுப்பால்ல வெள்ளாட்டு பால் தான் எடுக்கணும். மீதி பால்கள் பயன்படாது, பாக்கெட் பால் பயன்படாது, ஜெர்சி மாட்டுப்பால் அதாவது சீமை மாட்டுப்பால் பயன்படாது.
பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்பப்பை நீர்க்கட்டி, கெட்ட கொழுப்பு, சதை வலி, அது இல்லாமல் ரத்தம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா ரத்தம் ஜாஸ்தி ஆகுங்க.
ம்
இது வந்து பெண்களுக்கு ஆகுங்க.
ம் ம்
ஆம்பளைக்கு அதே மாதிரி தான் ஃபுல்லாக உடம்பு ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு எடை எடை குறையும்.
ம்
தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை ஒரு பத்து கிராம் எடையுள்ள போ போதும் போதும் போட்டு வச்சுங்க.
போதுமா? ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு நைஸ் பண்றதுக்கு பால்.
அதை அரைக்கிறதுக்கு நைஸ் பண்ண பால்.
இது
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். மலை கிராமத்திலிருந்து அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒற்றை மூலிகையை பயன்படுத்துறாரு. சங்கநிலையிலிருந்து நல்ல அற்புதமான மருத்துவ தகவல் சொல்ல போறாரு. அது என்னன்றது இந்த வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணன் பார்த்தீங்கன்னா மலை மலை சார்ந்த இடங்கள்ல இருக்காரு. மலைவாழ் மக்கள் பயன்படுத்தின ஒரு அற்புதமான மூலிகை, ரகசியமான மூலிகை. ஏன்னா மலைவாழ் மக்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பக்கம் போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு கர்ப்பப்பையில நீர்க்கட்டி நார்க்கட்டி வந்துருச்சு. ஒருவேளை போதை பழக்கங்கள் அதிகமாக பயன்படுத்தி மஞ்சக்காமலை வந்துருச்சு, இல்ல கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்துருச்சு, ரத்தம் கம்மியாயிருச்சு, அதே மாதிரி இல்ல உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமாயிருச்சு அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் சொன்னாரு, ஒரு சில மண்டலங்கள்ல அந்த கர்ப்பப்பை நீர்க்கட்டியை நார்க்கட்டியை சரி பண்ணிட முடியும். நான் பெருசா யார்கிட்டயும் இது வரைக்கும் காசெல்லாம் வாங்கினதில்ல. அதே மாதிரி மஞ்சக்காமலோட வராங்கன்னா இது கிராம பகுதி, அவங்க ஆஸ்பத்திரி போகும்போது போய்கிட்டோம், பிரச்சனை இல்லை, போயிட்டு வர்றது வந்துக்கிட்டோம், மருந்து மாத்திரை சாப்பிட்டோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான் கொடுக்குற இந்த சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்து சொன்னாங்க அந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளும் சரி பண்ணுச்சு. ரத்தம் கம்மியாகிறவங்களுக்கு அவங்க டாக்டர் கொடுக்குற மருந்து மாத்திரைகள் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டோம். நான் கொடுக்குற இந்த மருந்து எடுத்துக்கினாக்க ஒரு சில மண்டலங்கள்ல ரத்தம் இன்க்ரீஸ் ஆகுறதையும் நான் பார்த்திருக்கேன். உடம்பு குண்டா இருக்கின்றவங்க ஒல்லியா இருக்காங்க. இந்த மருந்துகள்லாம் சைடு எஃபெக்ட் இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனா இது மக்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு போது கொஞ்சம் யோசனை பண்ணாரு. அதுக்கப்புறம் சரி நான் சொல்றேன், செஞ்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஆஹ் வணக்கண்ணா.
ஐயா வணக்கம்.
ஆஹ் ரமேஷ்ண்ணா சொல்லுங்க, இப்போ இதுதான் என்ன மூலிகை, இதன் பேர் என்ன அப்படின்னு சொல்லுங்களேன். இது பேர் என்னன்னா சங்க நிலை.
சங்க நிலைங்க. ஆமாங்க
ஆனா முச்சங்கன் இருக்கு, பீச்சங்கன் இருக்கு, அருவா நச்சங்க இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இது வந்து கொடி இனத்தை சேர்ந்தது இல்லையா?
ஆமாங்க.
ஓகேண்ணா சொல்லுங்கண்ணா, இதுல இருந்து எப்படி நான் மக்களுக்கு தேவையான தகவல் சொல்ல போறீங்க?
இது பார்த்தீங்கன்னா முள் வகைப்பட்ட ஒரு செடிங்க.
ஆ ஆ
செடி ப மூலிகை பறிக்கும் போது பார்த்து பறிக்கணுங்க.
ஆ
எடுத்துக்கணுங்க.
ஆ சொல்லுங்கண்ணா. மூலிகை மூலிகை பறிக்கும் போது பார்த்து பறிக்கணும்.
பார்த்து எடுக்கணும். முள் இருக்குங்க. அதாவது த செடியிலையும் முள் இருக்கும், தலையிலையும் முள் இருக்குங்க.
ஓ
முன்ன இப்போ பின்ன எடுத்துங்க. இந்த மாதிரி தலையை சேகரித்து அதில் சின்ன வெங்காயம், ஜீரகம் ஃபுல்லாக வச்சு அம்மியில் வச்சு அரைச்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு உருண்டை பண்ணி அதை பாலில் கலக்கி சாப்பிட்டு விட்டோம்னாங்க தீராத காமாலைங்க,
ஆ ஆ
நீர்க்கட்டி, கெட்ட கொழுப்பு இது எல்லாமே போகுங்க ஐயா.
ஆ ஆ போகும்.
ஆமாங்க
ஆனால் இப்போ இந்த இலையெல்லாம் பறிக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க
ஓ ஹோ ஓ இப்படி பறிக்கிறீங்க. ஆ பார்த்து பறிக்கணும்.
ஆமாங்க. முள் செடி தான் பார்த்து தான் பறிக்கணுங்க. இல்லாட்டி ஆமாங்க,
ஏதாவது கையில் கொடுங்க, என் கையில் பார்க்கலாம். அப்படியேங்கப்பா, இவ்வளோ இலை பறிச்சிருக்கீங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னாக்கா இலை பாருங்க, எவ்வளோ பறிச்சிருக்காரு பாருங்க.
நம்மளுக்கு அணுவும் இருக்குங்காட்டி சீக்கிரம் பறிக்கிறாங்க. இல்லாட்டி முள் செடி இதுங்க, முள் செடி தான்.
எல்லாம் முள்ளு செடி தான். நண்பர்களே இதுதான் பார்த்தீங்கன்னா முச்சங்கு. பார்த்தீங்கன்னா இலை தெரியுது இல்லையா? அப்படி பிடிச்சிக்கோங்க. ஆ பிடிச்சிக்கோங்க. இதுதான் முச்சங்கு நிலை. இந்த முச்சங்கு நிலையிலேருந்து அந்த முள்ளை முட்டை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ இலை பறிச்சு வச்சிருக்காரு. இப்போ இதுல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்முறையோட மக்களுக்கு தேவையான தகவல் சொல்ல போறாராம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக கொடியாவே இருக்கு, ஃபுல்லாக கொடியேறி இருக்கு. கொடியில இருக்கிறதும் உதவுன்றாரு. அதே மாதிரி அண்ணா உங்ககிட்ட ஒரு கேள்வி, கொடியில இருக்கிறது மட்டும் உதவுமா இல்ல செடியில இருக்கிறது உதவுமா?
செடி ஐயா, செடி ரெண்டும் அப்போ எங்கள் சங்கன் ஒன்று குத்து செடி ஒன்று வருங்க.
ஆ குத்து செடி, அதாவது புத்து இருக்கிற இடத்துல இருக்குல்ல?
குத்து செடிங்க. ஆமாங்க, குத்து செடிம்பாங்க.
ஆமா.
அது வளர்ச்சி வராதுங்க. இது வந்து கொடி வகை சேர்ந்தது.
ஆ ஆ ஆமா, அதான் மலர்ந்து அவரே அவ்வளோ ஆயிட்டு இருக்கே.
இது ஹைட் எவ்வளோ வேணால் போயிட்டு இருக்குங்க. ஆமாம், இதுக்கு தண்ணி தேவையில்லைங்க.
ஆ
இது எங்கே எங்கேயுமே தண்ணி தண்ணி இல்லாத இடத்துக்கு எங்கே எல்லா இடத்துக்கு இருக்குங்க.
இருக்கும்.
ஆமாங்க,
இப்போ நிறைய இருக்கு. டேய் அப்பா இலையெல்லாம் ஒவ்வொன்றும் பெரிய பெரிய இலையா இருக்கே.
பெரிய பெரிய இலை.
இங்க பாருங்க, அப்படியே பா பெரிய இலையா இருக்குண்ணா.
ஆமாங்க ஐயா,
நண்பர்களே பாருங்க, இவ்வளோ பெரிய சங்க நிலையா இருக்கு. ஆ சொல்லுங்கண்ணா, இதுல கண்டிப்பா இதுல இருந்து தான் நீங்க மருந்து செய்ய போறீங்க.
இதில் தான் செய்கிறோங்க ஐயா.
நண்பர்களே இப்ப சங்க நிலை பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி பிடிங்காச்சு. இப்ப இதுல இருந்து மருந்து செய்யலாம் செய்யலாம் சொல்றாரு. அது என்ன மருந்து, எப்படி செய்யலாம், எப்படி சாப்பிடலான்றதை வீடியோல பார்க்கலாம் வாங்க. நேரிலே பாருங்க, இதுதான் சங்கன் முள், அதாவது கொடி சங்கன் முள். இதுல புத்துக்குள்ளாண்டு வளரும் பாருங்க, மரம் மாதிரி, அந்த புதர் மாதிரி வளர அந்த சங்கன் முள்ளும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஒரே வேலையை தான் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சங்கன் முள் பாத்தீங்கன்னாக்க இங்க பாத்தீங்கன்னாக்க கிளீன் பண்ணி வச்சிருக்காரு. இதையும் நான் உங்களுக்கு காமிக்க போறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான வெங்காயம் எடுத்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னாக்க இங்க பால் வச்சிருக்காரு. இது என்ன பால்னா நாட்டு மாட்டுப்பால். இங்க கிராமம்ன்றதுனால நாட்டு மாட்டுப்பால் கிடைக்குது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஆட்டுப்பால்ல வெள்ளாட்டு பால் தான் எடுக்கணும். மீதி பால்கள் பயன்படாது, பாக்கெட் பால் பயன்படாது, ஜெர்சி மாட்டுப்பால் அதாவது சீமை மாட்டுப்பால் பயன்படாது. நாட்டு மாட்டுப்பால் இல்லைன்னா வெள்ளாட்டு பால்ல மட்டும் குடிச்சாதான் கேட்கும். அதுக்கப்புறம் இங்க சீரகம் வச்சிருக்காரு. சரிங்களா? இது என்ன அளவு முறை, எப்படி செய்யணுன்றத இந்த வீடியோல அண்ணங்கிட்ட நம்ம கேட்க போறோம். இப்போ என் கையில பாத்தீங்கன்னா சங்கன் முள் இருக்கு. சரிங்களா?
ஆமாங்க ஐயா.
இப்ப இதுல இருந்து பறிச்சு எடுத்த தண்ணியில போட்டு நல்லா அந்த முள்ளெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க. அதனுடைய இலைகள் இருக்கு. ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி இலையை இதில் போடலாம்ல.
ஒரு கைப்பிடி போடலாம் போடலாங்க.
ஒரு கைப்பிடி இலையை போட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க வெங்காயம் எத்தனைன்னா நாலு வெங்காயம்.
ஒரு நாலு பல்லுங்க.
அதிகமாக போடக்கூடாதுல்ல, நாலு வெங்காயம் போட்டோம்.
ஆமாங்க, நாலு வெங்காயம். ஜீரகங்க.
இது சீரகம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் இல்லையா,
ஆமாங்க, ஒரு பத்து கிராம் எடையுள்ள போ போதும் போதும் போட்டு வச்சுங்க.
போதுமா? ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ இது அரைக்கிறதுக்கு நைஸ் பண்றதுக்கு பால்.
அதை அரைக்கிறதுக்கு நைஸ் பண்ண பால்
இது நாட்டு மாட்டு பால். இந்த பால் ஊற்றிக்கலாம்.
போதும்.
ஊற்றி உடனே இப்போ அரைக்கணும். இதை மூடிட்டோம். இப்போ அரைக்கலாம் வாங்க வாங்க. இப்போ இது மாதிரி தான் அரைக்கணும். அரைச்சது திருப்பி பால் ஊற்றணும்.
இன்னும் பால் ஊற்றணும்,
இப்போ பால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆ இன்னும் இன்னும் கூட ஊற்றலாமா?
இன்னும் கூட ஊற்றணும்.
சூப்பராக வாசனை வருதே. திருப்பி அரைச்சிக்கலாம். இது மாதிரி தான் அரைக்கணும். பால் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கோம். இதை வடிகட்டி இப்போ எடுத்துக்கலாம். உடனே எடுத்துக்கணும், இல்லைனாக்க தயிர் மாதிரி ஆயிரும். தயிர் மாதிரி ஆனாக்க மருந்து வேலை செய்யாது. இதில் நம்ம வடிகட்டுறோம். இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி வடிகட்டணும். இந்த திப்பியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் போட்டுடலாம். ஏன்னா டக்கு டக்குன்னு செய்யணும். இல்லைன்னா என்ன ஆகும்னாக்கா பால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி தண்ணி மாதிரி இருக்கா, இது தயிர் மாதிரி உறைஞ்சிரும். உறைஞ்சிருச்சுனாக்கா ஆகாது. மருந்துன்றதுனால ஒரு சில மருந்துகளை உடனே செஞ்சாதான் வேலை செய்யும். பாருங்க, இந்த திப்பியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எடுத்து போறாரு பாருங்க. ஆ திப்பி இங்கே பாருங்க, திருப்பி ஊத்துறேன் பாருங்க. இது மாதிரி கலந்துடணும். இப்போ எல்லாத்தையும் ஊத்தாச்சு. அவ்வளோதாங்க, அவ்வளோதானே.
மீண்டும் வடிகட்டணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது மீனும் வடிகட்டணும். ஏன்னா இதில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது இருந்தால் எல்லாம் வெளியே வந்துடுறதுக்காக நாம் போடுறோம். பார்த்தீங்களா, அப்பயே தயிர் மாதிரி லைட்டாக உரைய ஆரம்பிச்சிச்சு. ஆ இப்போ இது தேவையில்லை. இப்போ இது மட்டும் குடிக்க சிறந்தது. இப்போ அண்ணன் குடிக்கிறாரு பாருங்க, பாருங்க இப்படி குடிக்கணும். நண்பர்களே, அண்ணன் குடிச்சாரு, இப்போ நான் குடிக்க போறேன். செம்ம டேஸ்ட். ஒரு வேளை இது தேவைப்பட்டா ஐயோ பச்சை பிடிக்கல ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னாக்க அவங்களுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். எனக்கு நாட்டு சக்கரை தேவையில்லை, ரொம்ப நல்லா இருந்தது. இப்பதான் குடிக்கணும். ஆனா சொல்லுங்க, இது வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்துட்றோம் காலையிலே.
ஒரு முறை குடிக்கணுங்க காலையில்.
இப்ப அந்த காலையில குடிக்கிறோம் வைங்களேன், அந்த நாள் ஃபுல்லா பாத்தீங்கன்னாக்கா என்ன பத்திய முறை இருக்கணும்?
மணி மதியம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் சாப்பிடக்கூடாதுங்க.
இப்ப காலையில எனக்கு எனக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்கு, இல்லைன்னா குடிச்சு குடிச்சு கல்லீரல் பிரச்சனையா இருக்கு, அதுக்கப்புறம் பேங்க்ரஸ் பிரச்சனையா இருக்கு, குடிச்சு குடிச்சு வயிறெல்லாம் புண்ணாயிருச்சு, எக்ஸாம்பிள் சொல்றேன், நான் ஒரு ஆம்பளை அப்படின்றதுனால எனக்கு எனக்கு காலையில வெறும் வயிற்றுல இது மாதிரி குடிச்சிட்டேன்.
கல்லீரல் குடிச்சாச்சு.
குடிச்சிட்டு மதியம் ரெண்டு மணி வரையும் மூணு மணி வரையும் நான் சாப்பிடாம இருக்கணும்.
சாப்பிடாம இருக்கணுங்க. சாப்பிடும்போது குடிச்சு சாப்பிடணும்.
ஓ நேர்களே, மதியம் ரெண்டு மூணு வரையும் சாப்பிடாம இருக்கலாம். அதாவது மதியம் வரையும் சாப்பிடாம இருக்கலாம். காலையில வெறும் வயிற்று குடிச்சா மதியம் வரையும் சாப்பிடாம இருக்கலாம். தாகம் எடுச்சு அப்படின்னு சொன்னா ஒரு கிளாஸ்ல கொஞ்சமா தண்ணி கொப்பளிச்சு வாய் மட்டும் கொப்பளிச்சு முழுங்கிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி
அப்போ இந்த காலையில இருந்து மதியம் வரையும் ஏன் கேப் இருக்கணும்னு சொல்றாங்கன்னா, இந்த மருந்து போய் வேலை செய்யணும், உடல்ல நல்லா ஊறி வேலை செய்யணுன்றதுனால. இந்த மருந்து ஒரு எட்டு நாள் வரையும் அந்த உடம்புல ஊறி ஊறி வேலை செய்யன்றது
சிறு சிறு குடல் பெருகுடல் வரைக்கும் இருக்கும்.
இருக்கும், வேலை செய்யறத சொன்னாரு. இது ஒரு தகவல். அப்ப மதியத்துக்கு மேல நல்லா பச்சை தண்ணி ஊத்தி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மோர் சாதம் சாப்பிடணும்னு சொல்றாரு. புரிஞ்சுங்களா? ஆனா இதுல கலந்திருக்கிற பால் இப்போதைக்கு நாட்டு மாட்டு பால் கலந்திருக்கும், இல்லைன்னா வெள்ளாட்டு பால் தான் கலக்கணும். செம்மறியாட்டு பால் ஆகாதுன்னு சொல்லிட்டாரு, எருமை பால் ஆகாதுன்னு சொல்லிட்டாரு, சீமை மாட்டு பால் ஆகாதுன்னு சொல்லிட்டாரு, பாக்கெட் பால், அதுக்கப்புறம் வில்லேஜ்ல இருந்து மாட்டுல கறந்து எடுத்துன்னு வராங்க, ஃப்ரெஷ்ஷா எடுத்துன்னு வராங்க, அதுவும் ஆகாதுன்னு தான் சொல்றாரு. மாட்டுப்பால் கம்பல்சரி நேரடியா கறந்து எட்டுன்னு வராங்கன்னா அவங்க கிட்ட நம்பிக்கையோடு வாங்கி சாப்பிடலாம். இல்லைன்னா வெள்ளாட்டுல இருந்து கறந்து எட்டுன்னு வராங்கன்னா அதையும் சாப்பிடலாம் தான் சொல்றாரு. நீங்க ஒரு வேளை டவுன்ல இருக்கீங்க, சிட்டில இருக்கீங்க, எனக்கு ஆட்டுப்பால் கிடைக்காது மாட்டுப்பால் கிடைக்காதுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அங்க கறி விற்கிறவங்க இருப்பாங்க, அதாவது கறி சேல்ஸ் பண்றவங்க இருப்பாங்க, மட்டன் கடை இருக்கும். அங்க வெள்ளாட்டு வெள்ளாடு இருக்குல்ல, அதை வந்து அறுப்பாங்க இல்லையா, அதுல பெண்ணாட்டுல பால் கண்டிப்பா வரும். அதை வந்து கறந்து வாங்கிக்கினா அங்க வாங்கிக்கலாம். சரி, இல்ல நாட்டு மாடு வச்சிருக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, அதை வந்து நீங்க ஃப்ரீசர்ல, அதாவது ரத்தம் சேகரிக்கிற ஒரு ஐஸ் பெட்டிக்குள்ள ரத்தத்தை எப்படி சேகரிச்சு எடுத்துன்னு வருவாங்க, அது மாதிரி நீங்க எடுத்துட்டு வந்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சு அன்னைக்கு சாப்பிட்டுக்கலாம் இல்லைங்களா?
சாப்பிட்டுக்கலாங்க.
ஐயா, இது சாப்பிடும்போது காலையிலிருந்து மதியம் வரையும் எதுவும் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டீங்க.
இது சாப்பிடக்கூடாது.
அதுக்கு மேல குளிச்சுட்டு நீங்க மோர் சாப்பிடலாம்னு சொல்லிட்டீங்க.
மோர் சாப்பாடு
இதுல இருந்து பதினஞ்சு நாள் கழிச்சு, இப்ப ஒன்னாம் தேதி சாப்பிடறோம்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஒரு பதிமூணு பதினாலு சாப்பிடணும்.
சாப்பிட்றணும்.
திருப்பியும் அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு சாப்பிடணும்.
முப்பதாந்தேதி சாப்பிட்றணும்.
இப்படி பதினஞ்சு நாளுக்குள்ளே சாப்பிடணும்.
சாப்பிட்றணும்.
ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனா பதினஞ்சுக்கு மேல போக கூடாது.
போகக்கூடாது, முன்னாடி தான் இருக்கணும்.
சரி, இப்போ ஒரு இத நீர் கட்டி இருக்குன்னு வைங்களேன். இப்போ நான் அதாவது கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைக்கும் இதுதான் இதுதான் பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை, மாசத்துக்கு ரெண்டு முறை சாப்பிட்டா போதும்.
இதுதான்
இப்போ நீர்க்கட்டி நார்க்கட்டி இருக்குது, கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது மாதிரிதான் மாசத்துக்கு ரெண்டு முறை தான் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
சரி, இப்போ இந்த ஒரு மாசம் நான் சாப்பிட்றேன், அதாவது ஒரு மாசம் ரெண்டு முறை சாப்பிட்றேன். இந்த ஒரு மாசத்துக்கு நான் கடைபிடிக்க வேண்டிய பத்திய முறைகள் என்ன என்ன?
முட்டைங்க, நாட்டுக்கோழி, எலுமிச்சம்பழம், நார்த்தங்காய், புளி.
நேர்களே, புளி சாப்பிடக்கூடாது. அப்ப புளிக்கு பதிலா புளிப்புக்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம், புளிப்பா தான் இருக்கும். நீங்க சாம்பார்லயோ ரசத்துலயோ தக்காளி சேர்த்துக்கலாம், சாதத்துல தக்காளி சேர்த்துக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் கோழி கோழி முட்டை, அது நாட்டுக்கோழியா இருந்தாலும் சரி, பிராய்லர் கோழி இருந்தாலும் சரி, நாட்டு முட்டை இருந்தாலும் சரி, பிராய்லர் கோழி முட்டை இருந்தாலும் சரி, கோழி கோழி முட்டை ஆகாதுன்னு சொல்றாரு. லெமன் ஆகாதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆரஞ்சு, புளிப்பான, அதாவது புளிப்பான பழங்கள் வேண்டாம்னு சொல்றாரு.
நார்த்தங்க
அது நார்த்தங்காய் பழம், ஆரஞ்சு, அதுக்கப்புறம் திராட்சை, புளிப்பான பழங்கள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒரு மாசம் நீங்க அவாய்ட் பண்ணா போதும். இதுதான் பத்திய முறை. மீதி பெருசா பத்தியம் இன்னும் இல்ல. தேவைப்பட்டா ஆட்டுக்கறி சாப்பிடலாம்னு சொன்னாரு.
மீன் சாப்பிட்லாங்க, ஆட்டுக்கறி சாப்பிட்லாம்,
ஆட்டுக்கறி சாப்பிடலாம், மீன் சாப்பிடலாம். ஏங்க வேற என்ன வேணும்? அவ்வளவு வெளுத்து கட்ட வேண்டியதுதான். ஆட்டுக்கறி சாப்பிடலாம், மீனும் சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை. அதுக்காக டெய்லியும் சாப்பிடாதீங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஆசைக்கு ரெண்டு பீஸ் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஏதாவது பருப்பு வகையில சாப்பிடக்கூடாதா?
தட்டைப்பயிறு சாப்பிடக்கூடாதுங்க ஐயா,
தட்டை பயிர் சாப்பிடக்கூடாது. நாட்டு மருந்து குடிக்கிற எப்போதுமே பாத்தீங்கன்னாக்க பாவக்காய் சாப்பிடவே கூடாது.
கூடாது.
இது மட்டும் நீங்க ஞாபகத்தில் வச்சுன்னு இந்த மருந்தை நீங்க தாராளமா எடுக்கலாம். நான் உங்க மேல தான் குடிச்சு காமிச்சிருக்கேன். இது குடிக்கும்போது ரொம்ப அற்புதமான டேஸ்டா இருக்கு. கசப்பு இல்லை அப்படின்ட்டு உடம்பு சிலுக்கல, நல்லா டேஸ்டா தான் இருக்கு. ஒருவேளை இது குடிக்க முடியாத உங்களுக்கு நாட்டு சக்கரை போட்டு இது குடிச்சிட்டு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். சரிங்களா? ஆஹ் இந்த பதிவு பார்த்தீங்கன்னாக்க மலை கிராமத்துல அண்ணன் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய பரம்பரை உங்களுடைய தாத்தா செஞ்சாங்களா?
ஆமாங்க, பாரம்பரியமாக இப்போ செஞ்சுட்ருக்கோம்.
செஞ்சிருக்கீங்க, தாலு முறையா செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
மூணு தலைமுறை நாலு தலைமுறை செஞ்சு
மலைவாழ் மக்கள் பயன்படுத்துற பெரும்பாலும் மருந்துகள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒற்றை இலை மூலிகைகள் தான் பயன்படுத்துறாங்க. இது பக்க விளைவுகள் இல்லை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சங்கன் முள் எதுக்கெல்லாம் உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா வங்கமாய் போன முற்று, அதாவது ஏன்னா ஒரு பழமொழியே இருக்கு, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, வங்கமாய் போன புற்று, அதாவது அப்படியே வங்கம் மாதிரி அப்படியே டக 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 டகன்னு ஏறின்னு போற புற்று, புற்று இருக்குல்ல, புற்று, கரையான் புற்று, வங்கமாய் போ போன புற்று பீசங்கு முளைக்க, அதாவது இந்த மாதிரி பீசங்கு முளைக்க உருப்பிடுமோ? உருப்படாது, கரைஞ்சி போயிடும்னு சொல்லிட்டாரு. நான் சொல்றது என்னன்னு வைத்தியர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது மாதிரி உடம்புல எந்த இடத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் இது வந்து துணை மருந்தா ஒரு சில பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவரின் ஆலோசனைப்படியோ இல்ல சித்த மருத்துவ சித்த வைத்தியரின் ஆலோசனைப்படியோ கொடுக்கலாம். ஒற்றையிலை மூலிகைன்றதுனால பிறகுன்றதுனால இது சைடு எஃபெக்ட்ன்றதுனால நார்மலா சாப்பிடலாம். ஆனா சாப்பிடுற முறையும் சொல்லிட்டாரு. ஒருவேளை இதுக்கும் மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கம்பல்சரி ஒரு சித்த மருத்துவரின் ஆலோசனைப்படியோ இல்ல சித்த வைத்தியரின் ஆலோசனைப்படியோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐயா, இப்போ நீங்க மஞ்சக்காமலை உள்ளவங்க, கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கணையம் பிரச்சனை உள்ளவங்க, அப்புறம் பித்தப்பை பிரச்சனை உள்ளவங்க, பித்தப்பையில கல் இருக்கிறவங்க, கர்ப்பப்பையில நீர் கட்டி, நார் கட்டி, டியூப்ல அடைப்பு அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. கருமுட்டை வளர்ச்சிக்கு நான் இன்னொன்னு சொல்றேன்னு சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டேங்க.
ஓகே. பல்கி யூட்ரஸ் எல்லாமே உடல் எடை குறையிறதுக்கு, வயிறு புண்ணுக்கு, ஆறாத புண்களுக்கு இந்த மருந்து நல்லா வேலை செய்யும்னு சொல்லிட்டீங்க.
மருந்து
இப்போ நான் ஃபேட்டி லிவருக்கு, இல்லைன்னா குடல் புண்ணுக்கு, இல்லைன்னா பித்தப்பை கல்லுக்கு, இல்லைன்னா கர்ப்பப்பை நீர்க்கட்டிக்கு. கர்ப்பப்பை நீர்க்கட்டி இருந்தால் ஆம்பளை ஆம்பளைன்றதுனால கர்ப்பப்பை நீர்க்கட்டியும் ஒரு பெண்ணுக்கு இருந்தா அவங்களும் சொல்றேன். அதாவது பெண்ணுக்கு கர்ப்பப்பை நீர்க்கட்டிக்கு மாத்திரை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இதுக்கெல்லாம் மாத்திரை எடுக்கிற ஒரு டாக்டரை நான் பார்க்குறேன். ஒரு சித்தா சித்தவர் டாக்டரோ இல்லை ஆயுர்வேத டாக்டரோ இல்லை ஆங்கில மருத்துவரோ பார்த்து அந்த மருந்துகள் எடுக்கிறேன்னா, இதை சாப்பிடும் போது அதெல்லாம் விட்டுட்டு இதை மட்டும் சாப்பிடணுமா, இல்ல அந்த மருந்தையும் சாப்பிட்டு இதையும் சாப்பிடலாமா?
அதையும் சாப்பிட்டு இதையும் சாப்பிட்லாங்க ஐயா, வராது.
சாப்பிடலாம். அப்போ சைடு எஃபெக்ட் வராது. ஓகே, ஏன் நேயர்களே உங்களுக்கு தெளிவா புரிய வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ணா பாத்தீங்கன்னாக்கா நீங்க கான்டாக்ட் பண்ண முடியும்னா கீழே போற நம்பர் கால் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பா அண்ணாவை கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ என்ன முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேசுறது நான் பேசிட்டு நினைக்கிறேன். ஐயா, இது சாப்பிடும்போது பெண்ணுக்கு ஆணுக்கு என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும், பெண்ணுக்கு என்னென்ன பிரச்சனைகள் சரியாகும்?
பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை நீர்க்கட்டி, கெட்ட கொழுப்பு, சதை வலி, அது இல்லாமல் ரத்தம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா ரத்தம் ஜாஸ்தி ஆகுங்க.
ம் ம் ம்
இது வந்து பெண்களுக்கு ஆகுங்க. ஆம்பளைக்கு அதே மாதிரி தான் ஃபுல்லாக உடம்பு ஜாஸ்தியாக இருக்கவங்க எடை எடை குறையும்.
ம்
தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை வீ வீண் பண்ணி இப்போ உடம்பு சுத்தம் பண்ணிடுங்க, சுத்தம் பண்ணிடுங்க.
சுத்தம் பண்ணும். ஐயா, இது சாப்பிடும்போது இந்த கல்லீரல மஞ்சள் கம்மால, பேங்கிராஸ்ல பிரச்சனை, கல்லீரல் அதாவது பேங்கிராஸ்ல பிரச்சனை, கணையத்துல கணையத்துல பிரச்சனை, பித்தப்பையில பிரச்சனைனாக்கா இது எப்படி கொடுப்பீங்க?
கணையத்தில் இதே மாதிரி மெத்தேடு தாங்க ஐயா.
ம்
ஆனால் முழுக்க முழுக்க இப்போ பத்தியும் ஜா நல்லா கரெக்டாக இருக்கணுங்க.
பத்தினா என்ன பத்தி இருக்கணும்?
நாட்டுக்கோழி,
பிராய்லர் கோழி
பிராய்லர் கோழி, முட்டை, புளி சார்ந்த ஐட்டம், புளி, எலுமிச்சம்பழம், சாத்துக்குடி, பாவக்காய், தட்டைப்பயிறு, இதெல்லாம் முழுசாக எடுத்துக்கூடாது.
எடுத்துக்கூடாது. எவ்வளோ நாளைக்கு எடுக்கக்கூடாது?
ஒரு அறுபது நாளையோடு எடுத்துக்கூடாதுங்க, எடுத்துக்கூடாதுங்க.
அறுபது நாளைக்கு கொடுக்காது. மீதி எல்லாம் சாப்பிடலாம்.
சாப்பிடலாங்க.
சரி, எனக்கு நான்வெஜ் சாப்பிடணும்னு போல ஒரு ஆசையா இருக்கு, ஆட்டுக்கறி சாப்பிடலாம்.
மீன் சாப்பிடுங்க, ஆட்டுக்கறி சாப்பிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு முறை சாப்பிட்டோம் அப்படின்னு ஒன்றாம் தேதி சாப்பிட்றோன்னா எத்தனை தேதி திருப்பி எடுக்கணும்?
அடுத்து ப பாஞ்சாந்தேதி எடுக்கணுங்க.
பதினஞ்சாம் தேதி இல்லை பதினாலாம் தேதி.
எடுக்க ஆமாங்க.
ஆனால் அதுக்கு மேலே போகக்கூடாது.
முன்கூட்டியே எடுக்கணும், பின்னாடி எடுக்கக்கூடாது.
ஓகே ஓகே,
பன்னெண்டாம் தேதி பதிமூணு தேதி எடுக்கணுங்க. ப பதினாறு பதினாறு எடுக்கக்கூடாது,
எடுக்கக்கூடாது. ஓ, அந்த அளவுக்கு முன்னாடி எடுத்துடணும், அப்பதான் மருந்து வேலை செய்யுன்றீங்க.
எடுத்துடணுங்க. வேலை செய்யுங்க.
சரிங்க ஐயா.
அதாவது இன்றைக்கி சாப்பிட்ற மருந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாளைக்கு பச்சை இலை மருந்து உள்ளே இருக்கும்.
ஆ,
அப்போ காலையில் ஆறு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா மதியம் இரண்டு ரெண்டு மணி வரைக்கும் சாப்பிடக்கூடாது. பசி எடுத்ததுன்னா இப்போ தலை முழுக்க குளிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து மோரோடவோ இல்லை தக்காளி ரசத்தோட சாப்பிடணும்.
சூப்பர் ஐயா. இப்போ இதை வந்து எவ்வளோ பேருக்கு உங்களுடைய தாத்தா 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 நீங்கள் உங்களுடைய அப்பாலாம் கொடுத்துருப்பீங்க?
கிட்டத்தட்ட நான் கொடுத்ததே பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு பேருக்கு இருக்கும்
ஓ, அப்போ அவங்களாம் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு.
கொடுத்துருப்பாங்க.
சரி ஐயா.
இது நான் வந்து சும்மா ஏதாவது முக்கியமான நாள் வந்தால் மட்டும்தான் நான் சைடு வேலைக்கு கிளம்பிடுவாங்க.
ஆ,
எல்லாம் மழை ஃபுல்லாக சுற்றி வர மழை இருக்கிறனால எல்லாம் வேலைக்கு அன்னாடம் காட்சியில் வேலைக்கு கிளம்பிடுவோம்.
ஓ, அதனால வேலைக்கு போயிருவீங்க.
யாரும் முக்கியப்பட்ட ஆள் கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுப்போம். அதை ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஐயா வைத்தியர் ஐயா உங்களுக்கு வைத்தியர் தெரியுது, நாங்கள் டெய்லி வேலைக்கு போகிறோம், நான் பணம் கூட கொடுத்துறோம், நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் பணத்தை காசு போட்டு செய்கிறது இல்லைங்க, வாங்க செஞ்சு கொடுக்க சொல்லி போட்டு ஃப்ரீயாக கூட செஞ்சு கொடுப்பேன். ஒரு சிலர் பத்து ஐநூறு கொடுப்பாங்க, அதையும் வாங்கிக்குவோம். ஒரு சிலர் செஞ்சுட்டு வந்து திருப்பி கொடுப்பாங்க, அதையும் வாங்கிக்குவோம்.
அப்போ காசுக்காக இது செய்யல.
காசுக்காக செய்கிறது இல்லைங்க.
ஏன்னா நேயர்களே, முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னா கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்க. ஒருவேளை இதுக்கு மேலே சந்தேகம் இருக்குன்னா உங்க அருகில் யார் படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் அவங்களே இப்போ ஆலோசனை பண்ணுங்க. சித்த வைத்தியர்கள் ஆலோசனை பண்ணிட்டு கண்டிப்பா இதை எடுக்கிறது தாராளமாக எடுக்கலாம். இது உங்க முன்னாடி நானே குடிச்சு பார்த்துருக்கேன். ஏன்னா இது அற்புதமான மூலிகை தான். இதை பத்தி தான் நான் முழுமையான தகவல் இன்னும் தெரியணும் அப்படின்னா நீங்க கூகுள் நிறைய சர்ச் பண்ணி பார்க்கலாம், யூடியூப் பேசுங்க, அதையும் சர்ச் பண்ணி பாருங்க. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.